கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. March முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் பதினாறாம் நாள், சமநோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ பிரதமை பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் ரேவதி மாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு அஸ்வினி. யோகம் மாகேந்திரம் மாலை ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை, அதன் பிறகு வைத்ருதி. கரணம் பவம் பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை, அதன் பிறகு பாலவம் இரவு பதினொன்று மணி வரை, அதன் பிறகு கௌலவம். வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்த வாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. அமிர்த காலம் பகல் இரண்டு இருபத்தி ஏழு முதல் மூன்று ஐம்பத்தி இரண்டு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி இரண்டு முதல் ஐந்து இருபது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு ஆறு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஆறு முதல் ஆறு ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி March முப்பது மாலை நான்கு முப்பத்தி ஐந்து வரை மீனம், அதன் பிறகு மேஷம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஆறு பதினாறு வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு பதிமூன்றிலிருந்து ஒன்று நாற்பத்தி நான்கு வரை. குளிகை மாலை மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி ஐந்து வரை.
ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.